எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து உங்களோட பெண் பிள்ளைகளினுடைய பாதுகாப்பை பற்றி, வளர் இளம் பிள்ளைகள், டீனேஜில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய உளவியல், அறிவியல், அவங்களுடைய தேவைகள், இதை குறித்து பேசிகிட்டு இருக்கோம். நான் நேற்று முந்தா நாள்லாம் உங்களுடைய உடல் சார்ந்தும் ஹார்மோன்களுடைய இயக்கம் குறித்தும், ஈஸ்ட்ரோஜன் அந்த பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த விஷயங்களெல்லாம் பேசணும். இன்றைக்கி நம்ம என்ன விஷயங்களை ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அட்டண்டன்ஸ் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான முடிவாக எடுங்க. எத்தனை நாள் நம்ம பேச போகிறோமோ அத்தனை நாளும் கண்டிப்பாக முன்கூட்டியே வந்து இதை கோஆர்டினேட் பண்ணுறவங்களுக்கு சிரமம் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக்கி தருவோம். ஏன்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு 100 பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த சீட்டை தராமல் உங்களுக்கு அந்த சீட்டை கொடுத்த பிறகு நீங்கள் வராமல் இருக்கும்போது யாருக்கோ கிடைக்க வேண்டிய நன்மைகளையும் தடுத்து விட்டு நம்மளும் இதை பெற முடியாமல் அப்படின்னு இல்லாமல், கண்டிப்பாக கன்ஃபார்மாக என்னால் தொடர்ந்து இதை செய்ய முடியும், அட்டன் பண்ண முடியும், பயன்பெற முடியும் அப்படின்றவங்க இதுக்கான முன்னுரிமையை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் தெரியப்படுத்திடுங்க அப்படிங்கிற விஷயத்த 100% அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்தை முன்னெடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஷேரிங் அப்படிங்கிறதுக்குள்ளே போகலாம். நேற்றுக்கு ஈஸ்ட்ரோஜன் அந்த ஹார்மோன் என்னெல்லாம் சொல்லும், அப்போ நம்ம எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகம் நம்ம நினைக்கிற மாதிரியான உலகம் கிடையாது. குறிப்பாக கேர்ள்ஸ், டீனேஜில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த உலகம் நல்ல உலகம் கிடையாது. கண்ணில் பார்க்கக்கூடிய மனிதர்கள் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நல்லவங்க கிடையாது. அதை மாற்றி கொலாப்ஸ் பண்ணி வைக்கக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்கள், அதை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு, தப்பான விஷயங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் 100% ரெடியாக இருக்குது. For example cinema, TV, mobile phone. இந்த 3 கருவிகளும் ரொம்ப மோசமான விளைவுகளை இந்த ஹார்மோன்களுக்கு எதிராக அல்லது இந்த ஹார்மோன்களை தூண்டிவிட்டு அடுத்த தலைமுறையை கொலாப்ஸ் பண்ணி அதை பிஸ்னஸ் ஆக்கி எவனோ பொழைக்கிறதுக்கு, இந்த தலைமுறைகளை தருதலைகளாக மாற்றுவதற்கு இந்த டிவி, இந்த சினிமா, இந்த மொபைல் ஃபோன், இதில் இருக்கக்கூடிய ஆப்ஸ், இது எல்லாமே ரொம்ப மோசமாக வேலை செய்யுது. அந்த அளவுக்கு இதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சால் நீங்கள் அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருப்பீங்க. அந்த அவேர்னஸ், அதை குறித்த விழிப்புணர்வு அத்தனை முக்கியமானது. இதை வந்து உங்களுக்கு எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னா, நான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக பேரன்பு அப்படின்ற ஒரு திரைப்படம் பார்த்தேன். அந்த சினிமாவில் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பிள்ளை, அவளுக்கு வந்து முடக்குவாதம் இருக்கும். அவளால் தன்னுடைய உடலை பயன்படுத்தி தானே எழுந்து போய் நடந்து வேலை செய்ய முடியாது. யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சு அவங்க வந்து பாத்ரூம் கூட்டிகிட்டு போகணும், டாய்லெட் கூட்டிகிட்டு போகணும், சாப்பாடு எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி யாராவது ஒருத்தருடைய உதவியால் தான் அவளால் இயங்க முடியும். ஒரு கட்டிலிருந்து இறங்கி ஒரு சேருக்கு ஷிஃப்ட் ஆகவோ, ஒரு சேர்ல இருந்து இறங்கி ஒரு கட்டிலுக்கு ஷிஃப்ட் ஆகவோ அவளால் முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன். அவங்க அம்மா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க கொஞ்ச நாள் வரைக்கும். அப்புறம் அவளோட மல்லு கட்ட முடியாமல் அவங்க போயிடுவாங்க. அந்த படத்தினுடைய காட்சி. அப்போ ஒரு தந்தை வந்து அந்த மகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அவளுக்கு வந்து பேச்சு வராது, வாய் கோணிக்கிட்டு இருக்கும், கை வந்து இப்படி என்ன சொல்றது, இயங்க முடியாம இப்படிதான் இருக்கும் ஒரு கை. அப்ப அந்த பக்கவாத நோயினால் பாதிக்கப்பட்ட, முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட, மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கக்கூடிய, தன் வேலைகளை தானே செய்து கொள்ள முடியாத அந்த பெண் பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணுவா, வயசுக்கு வந்துருவா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அது வந்து எவ்வளோ கொடுமையானது இது போன்ற நிலைமையில இருக்க பெண் பிள்ளைகளுக்கு அப்படின்னு நான் நிறைய பேரை நேர்லயே பார்த்துருக்கேன். ரொம்ப மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த நாப்கின் மாத்தி கொடுக்கிற வேலையை கூட அந்த தகப்பன் தான் செய்து அந்த பிள்ளையை பராமரிக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த செய்தி பேசும். இந்த மாதிரி நிஜத்திலேயே நிறைய தகப்பன்மார்கள் இருக்கிறார்கள், நான் பார்த்திருக்கேன். சொந்த வீட்டுல மகளை தந்தையே அபியூஸ் பண்ணார், பாலியல் வன்புணர்வு செய்தார், வன்கொடுமை செய்தார் அப்படிங்கிற விஷயங்கள் போக்சோங்கிற சட்டத்தின் கீழே நிறைய இடங்கள்ல கைது நடவடிக்கை வரைக்கும் போயிருக்கு. நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படிப்பட்ட ஆட்களும் இருக்கிறார்கள். தன்னுடைய மகள் முடக்குவாதம் பாதிக்கப்பட்ட ஒரு மகள், அவளுக்கு வந்து நாப்கினை மாத்தி கொடுக்கிற வேலையை கூட அந்த தகப்பன் தான் செய்யணும்ன்ற நிலைமையிலையும் சில தகப்பன்கள் உயர்ந்த இடத்துல இருக்க தான் செய்யறாங்க. இது இது இந்த உலகத்துல இது எல்லாமே இருக்கு. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, அந்த அப்பா வந்து என்ன செய்வாரு அப்படின்னா, அந்த பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு பூட்டிட்டு வேலைக்கு போகணும், திருப்ப வீட்டுக்கு வரணும். இதுக்கு நடுவுல அந்த பிள்ளையை பார்த்து கொள்வதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அவளை எப்படி என்கேஜ் பண்றது, எப்படி என்டர்டெயின் பண்றது, நேரத்தை எப்படி போக்குறது அப்படின்னா, அவளுக்கு டிவி பார்க்கறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த டிவியில் ஃபர்ஸ்ட் கார்ட்டூன் பார்ப்பா, அந்த டிவியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவா, அந்த டிவியில் வர்ற உருவங்களை பார்த்து அவள் தன்னை மறந்துருப்பா. சரி ஓகே பிள்ளை அதுலையாவது என்கேஜாக இருக்கட்டும்னு சொல்லி டிவி ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த அப்பா போயிடுவார். அப்போ ஒரு நாள் இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த அப்பா வரும்போது ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்கும். இன்னும் கதவை திறக்கல, கதவுக்கு வெளியில நிற்கும் போதே ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்கும். என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த புள்ள டிவிக்கு முத்தம் கொடுத்துட்டு இருப்பா.
என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி ஒன்றும் புரியாம இருக்கும்போது அந்த டிவியில ஒரு ஹீரோ, அவளுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ, அந்த ஹீரோவுக்கு அந்த ஆண், அவனை பார்க்கும்போது அவன் மோட்டிவேட் ஆகுறா. அப்ப இது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ அவளோட சத்தம் இருக்குல்ல, அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ரொம்ப கோரமா சிரிப்பா, ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது, அருவருக்கிற மாதிரியான ஒரு சத்தம். அவ கத்துவா, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அவனை பாக்குறது. அந்த விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இதை பார்த்து கொஞ்சம் கூட சகிக்கவே முடியாம டிவி ஆஃப் பண்ணி வச்சு பாப்பாரு. அவ எல்லாத்தையும் எடுத்து போட்டு உடைக்க ஆரம்பிப்பா, ரொம்ப கோவப்படுவா. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த தகப்பன் கடைசியில டிவியை ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த ஒரு மோசமான சுச்சுவேஷன் தன் கண்ணு முன்னாடி நடக்கிறத வேற வழியே இல்லாம வெளியில வந்து கதவை தாப்பா போட்டுட்டு தேம்பி தேம்பி அழுவாரு. எதுவுமே செய்ய முடியலையே, இப்ப நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு. அப்ப டாக்டர்கிட்ட போய், டாக்டர் இந்த மாதிரிலாம் நடக்குது டாக்டர், என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அழுதுகிட்டே கேட்கும்போது டாக்டர் சொல்லுவாங்க, அவளுக்கு வந்து பக்கவாதமா இருக்கலாம், முடக்குவாதமா இருக்கலாம், அவ வந்து எல்லா விஷயத்திலும் அப்செட் ஆயிருக்கலாம், சரியான மூளை வளர்ச்சி இல்லை, ஆனா அவளுடைய ஹார்மோன்கள்லாம் ஒழுங்கா வேலை செய்யுது. அவளுக்கு வந்து ஹார்மோன்கள் வேலை செய்யற வயசு ஆயிருச்சு. அவ டிவியில இந்த ஹீரோஸை பார்க்கும்போது, இந்த ஆண்களை பார்க்கும்போது, இந்த மியூசிக்கை பார்க்கும்போது, இந்த அங்க அசைவுகளை பார்க்கும்போது, இந்த டான்ஸை பார்க்கும்போது, அந்த பாடல்களை கேட்கும்போது அந்த ஹார்மோன்கள் தூண்டப்படுகிறது. அப்போ அவளோட ஹார்மோன்கள் வேலை செய்து அது ஈர்க்கப்படுது, தூண்டப்படுது. அதை அவ அப்படி எக்ஸ்போஸ் பண்றா. இதை தீக்கிறதுக்கு ஒரே வழி அந்த பிள்ளைக்கு அந்த ஹார்மோன்களுக்கு தேவையான தீனியை போடணும். ஒரு ஆணை கண்டுபிடித்து கொண்டு வந்து அந்த பிள்ளைக்கு கொடுக்கறத தவிர அந்த அவருடைய நோய்க்கு எதையும் மருந்தா நம்ம செய்ய முடியாது. அந்த தகப்பன் வெளியில போய் சமூகத்துல ஒரு ஆண் விபச்சாரியை தேடுவாரு, தன் உடலை விற்கக்கூடிய ஒரு ஆணை. இந்த சமூகம் ஒரு பெண்ணைத்தான் உடலை விற்கக்கூடிய அப்படிங்கிற ஒரு மிக மோசமான நிலைமையை வச்சிருக்கு. அந்த படத்துல தன் மகளுக்காக, அதுவும் மனநலம் பாதிக்கப்பட்ட, உடல் நலம் பாதிக்கப்பட்ட, எலும்புகள் பாதிக்கப்பட்ட, இயக்கம் பாதிக்கப்பட்ட தன் மகளுக்காக ஒரு தகப்பன் ஒரு உடலை விற்கக்கூடிய ஒரு ஆணை வெளியே தேடுவார். அப்படி யாரும் இந்த சமூகத்துல கிடைக்க மாட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப அழுது கடைசியில போராடி அந்த அப்பா இன்னொரு ஒரு திருநங்கையை திருமணம் செய்வார். அப்படி வந்து இந்த பிள்ளையை பாத்துக்கிறதுக்காகவே அந்த துணையை தேடுவாரு. அந்த துணையாக வரக்கூடிய அந்த அம்மா கேரக்டர் இவளுக்கு கம்பெனி கொடுப்பாங்க. அவள்கிட்ட பேசி சிரிச்சு விளையாண்டு அவளை டைவர்ட் பண்ணி அப்புறம் வெளியே கொண்டு வந்து இந்த விஷயத்துல இருந்து அன்புங்கிற கருவியால அந்த ஹார்மோன்களுடைய இயக்கத்தை தடுத்து அவங்கள டைவர்ட் பண்ணி அவளை வந்து மாத்தி சரி செய்யக்கூடிய விதமாக அந்த படம் நிறைவடையும். இந்த விஷயத்துல இந்த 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 முக்கியமான விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்றதுக்குரிய கீ நோட் என்ன அப்படின்னா, மனநலம் பாதிக்கப்பட்டு, உடல்நலம் பாதிக்கப்பட்டு, எலும்புகள் பாதிக்கப்பட்டு, தன்னுடைய பீரியட்ஸுக்கு தானே நாப்கின் மாற்றிக்கொள்ள முடியாத, கட்டிலிருந்து இறங்கி பாத்ரூம் டாய்லெட்டுக்கு போயிட்டு வர முடியாத ஒரு பிள்ளைக்கே பார்க்கக்கூடிய டிவியும் அந்த பாட்டும் அந்த ஹீரோஸும் அந்த டான்ஸும் ஹார்மோன்களை தூண்டுது அப்படின்னா, இது எல்லாமே நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய 13ல இருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஹார்மோன்கள் எவ்வளவு தூண்டப்படும். அப்படி தூண்டப்பட்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிருச்சு, அதை வெளியவும் ஷேர் பண்ணவும் முடியலை அப்படிங்கிற ஒரு ஆபத்தான விஷயங்கள் நடந்துருச்சுன்னா ஒவ்வொரு அப்பாவும் தன் மகளுக்காக வெளியில ஆண் விபச்சாரியை தேடிக்கொண்டு அலைய முடியும். இதை நான் இந்த இடத்துல உடைக்க விரும்புறேன். சமரசமே செய்ய முடியாத விஷயம். எங்க மனச்சாட்சியோடு சொல்லுங்க, நாங்க யாருமே டிவி பார்க்க மாட்டோம், நாங்க யாருமே பாட்டு பார்க்க மாட்டோம், நாங்க யாருமே டான்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டோம், என்னோட ஃபேவரட் ஹீரோடியவன் அப்படின்னு எங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நாங்க பேசிக்கிட்டது இல்லை. எங்க மனசாட்சியோடு எல்லா பிள்ளைகளும் ஒட்டுமொத்தமாக சொல்லிட முடியுமா? நான் போய் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல பேசும்போது உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஹீரோ யாரு அப்படின்னு கேட்கும்போது பொம்பளை பிள்ளைங்க பாய்ஸை விட எவ்வளோ வேகமா எத்தனை பேரோட பெயர்களை சொல்லி அந்த பெயர்கள் கேட்கும்போது ஓன்னு கத்திருக்காங்க தெரியுமா? இதுக்காக தானா உங்க அம்மா உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி எனக்கு கிடைக்காத படிப்பெல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, உங்களோட ஹீரோ யார் அப்படின்னா உங்களோட அப்பா பேரை நீங்க சொல்லியிருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் இந்த உலகத்துல பெரிய இன்ஸ்பிரேஷன் யாருன்னா உங்க அம்மாவோட பெயரை தவிர யாருடைய பெயரை உங்களால இந்த டீனேஜ்ல இந்த படிக்கிற வயசுல வைக்க முடியும்? ஆனா இந்த சினிமாவும் மீடியாவும் அவ்வளவு மோசமான விஷயங்களை, எதெல்லாம் நல்லது கஷ்டப்பட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு விட்டமின்ஸை சேர்க்கும் போது இந்த சீனிங்கிற விஷயம் வந்து உள்ள போய் அதை எல்லாத்தையும் உறிஞ்சி சர்வ சாதாரணமா யூரின் வெளியே எடுத்துட்டு போயிருதுல்ல. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நல்ல விஷயத்தை சின்ன பிள்ளையில இருந்து ஊட்டி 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 வளர்த்த விஷயம் இந்த டீனேஜுக்கு வந்து நீங்க இந்த டிவி, சினிமா, மீடியா, ஹீரோஸ் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்து பெண் பிள்ளைகள் அதே மாதிரி முடிவெட்டி இருந்தா, அதே மாதிரி தாடி வச்சிருந்தா, அதே மாதிரி இருந்தா, அதே மாதிரி கண்ணாடி போட்டிருந்தா, அதே மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தா, அதே மாதிரி அப்படின்னு எவனையாவது தெருவுல பார்த்துட்டா அவ்வளவு மோசமான ரியாக்ஷன்ல ஹார்மோன்களை இழந்து விடுகிறார்கள். அவ்வளோ இன்டியூஸ் பண்ணுது. ஏதோ ஒன்று ரெண்டு பிள்ளைங்க தப்பிச்சு போறாங்க. பெரும்பான்மையான பிள்ளைகள் இந்த டிவி சினிமால தங்களை தாங்களே இழந்து விடுகிறார்கள். அது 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 இங்க பார்க்கும்போது எல்லாம் உள்ள ஸ்டோரேஜ் ஆயிருக்கும். இந்த டிவியையும் சினிமாவையும் இங்க பார்த்துட்டு வெளியில யாரோ ஒரு தெரு பொறுக்கியிடம் அதே போல ஹீரோயிசம் அப்படின்னு பார்த்து ஏமாந்து போறதுதான் இந்த டீனேஜ்ல வரக்கூடிய இந்த ஹார்மோன்களின் தூண்டலால் காதல்ங்கிற பேருல நடக்குது அப்படிங்கிறது தான் இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள்.
எங்க நீங்க ஃபேவரட் ஹீரோஸ் அப்படின்னு யாராவது ஒருத்தரை வந்து மனசுல நினைச்சுக்கோங்களேன். இல்லைன்னா பரவாயில்ல, எவ்வளோ தூரம் உங்க கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸோட உங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட பேசியிருப்பீங்க. எவனாவது ஒருத்தனாவது தொப்புள் தெரிய நடிக்கிற ஒரு ஹீரோயினோட நான் நடிக்க மாட்டேன், டைரக்டர் வந்து தொப்புள் தெரிய ஷார்ட் வச்சானா அப்ப வந்து அந்த படத்துல நான் கமிட் ஆக மாட்டேன், நான் கமிட் ஆகும் போதே தொப்புள் அப்படிங்கிறது தாய்மையினுடைய ரொம்ப அருமையான ஒரு விஷயம், அதை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி ஷார்ட் வச்சா அந்த அந்த பாட்டுல நான் இருக்க மாட்டேன், அந்த டான்ஸ்ல இருக்க மாட்டேன், இந்த மாதிரியான அங்க அசைவுகள் இருந்தா அந்த அந்த பாட்டுல இருக்க மாட்டேன்னு ஒரு ஹீரோ சொல்லியிருக்கிறானா இது வரைக்கும்? அது எந்த ஹீரோவா வேணா இருக்கட்டும், எவ்வளோ நல்லது செய்யற ஹீரோவா வேணா இருக்கட்டும், எவ்வளோ நல்லவங்களா வேணா இருக்கட்டும், இது எங்களுடைய தொழில் அப்படின்னு சொல்லி கூட நடிக்கிற ஒரு நடிகையினுடைய மார்பகங்களை காட்டணும், தொடையை காட்டணும், இடுப்பை காட்டணும், வயிறை காட்டணும், தொப்புளை காட்டணும், எது எதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அது எல்லாவற்றையும் காட்டி ஒரு பாடல். எங்க யாராவது ஒரு ஹீரோ உங்களால சொல்ல முடியுமா? ஒரு சினிமா, ஒரு பாட்டு இந்த மாதிரி இல்லை, ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து இருக்கிற பாட்டுல இந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு. அவனுக்கு பொழப்பே அதுதான். இதை வைத்து காசாக்கி தாய்மையினுடைய மிகச்சிறந்த அம்சங்கள் என்ன, ஒரு பெண்ணினுடைய மிகச்சிறந்த அம்சங்கள் என்ன? தொப்புள், மார்பகங்கள், அவளுடைய உறுப்பு, அவளுடைய இடுப்பு சதைப்பற்றுள்ள பகுதி. ஏன்னா அது சுத்தி தான் வந்து ஒரு ஒரு இடுப்பு எலும்பு இருக்கும். அதுதான் கருப்பையை வந்து ஸ்ட்ராங் ஆக்கி கருப்பையோட ஸ்டாண்டுன்னு சொல்ற அளவுக்கு அந்த இடுப்பு எலும்பு தான் கருப்பையை தாங்கும். அதுதான் பிரசவ நேரத்துல சுருங்கி விரியும். அதனாலதான் அந்த இடம் சதைப்பற்றாக இருக்குது. ஆனால் இவற்றையெல்லாம் காசாக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவன் படுத்துவான். டைரக்டர், ப்ரொடியூசர், கேமராமேன் கரெக்டாக ஆங்கிள் அங்கே தான் வைப்பான். இது ஹீரோ வந்து இங்கே நடிச்சுட்டு காசை சம்பாரிச்சுட்டு வெளியில போய் நல்லது செஞ்சு நல்ல பேர் வாங்குவாராம். என்ன கேவலங்கள்! இவங்க நமக்கு இன்ஸ்பிரேஷன், இதை வந்து நம்ம கொண்டாடணும். நெவர். பிள்ளைங்க மிக தெளிவாக டிவி, சினிமால இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நான் வந்து அவாய்ட் பண்ணுவேன். அதுவும் இல்லாம சினிமா பாட்டோட மீனிங்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான விஷயங்கள், உங்களால கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது, அவ்வளோ மோசமான விஷயம்லாம் உள்ள இருக்கும். நான் இங்கே சொல்றேன், சினிமா ஒரு நல்ல மீடியா, டிவி ஒரு நல்ல மீடியா, மொபைல் ஃபோன் ஒரு நல்ல மீடியா. இப்போ நம்ம பேசுறது மொபைல் வழியாகத்தான் பதிவு செஞ்சு மொபைல் வழியாகத்தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கப்படுது. நல்ல விஷயங்கள், நல்லது விதைக்கவும் தீமையை தடுக்கவும் இந்த எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே மிகப்பெரிய அளவுக்கு யூஸ் பண்ண முடியும். ஆனா அப்படி 1% மட்டும்தான் யூஸ் ஆகுது. மிச்சம் இருக்க 99% ரொம்ப ஈஸியா வந்து கெட்ட விஷயங்களை ஷேர் பண்றது. நீங்க உள்ள போய் ஆன்லைன் கிளாஸ்ல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு வீடியோ எடுப்பீங்க, ஆனா ட்ரெஸ்ஸே இல்லாம 2 பேர் வருவான். அவ்வளவு அவ்வளவு மோசமான விஷயங்கள் வந்து மொபைல் வழியாக நடக்கும். அதை பார்த்துட்டு தன் மடம் தடுமாறாம இந்த டீனேஜ் பிள்ளைங்க கடந்து போகணும். இதை தடுப்பதற்குரிய எந்த ஆப்ஸும் இந்த நாட்டில் இது வரைக்கும் இல்லை.
பிள்ளைங்களை பாதுகாப்பதற்காக அன்வான்ட் வீடியோஸ் வந்து இடைச்சல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் இங்கு இல்லை. அவனுக்கும் பிழைக்கணும் அப்படிங்கிற பிழப்பு தேடி ஓடிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பெற்றவங்க அடி வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கிறேன், என் பிள்ளைய எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியலை, செக்ஸ் வீடியோஸ் பார்க்காம என் பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியல, மண்டையை பிச்சு கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்கிறேன், டிவி, சினிமா, மீடியா, மொபைல் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நல்ல விஷயத்துக்காக மட்டுமே பயன்படுத்துகிறோம்னு 100% உங்களால் உறுதிமொழி எடுக்க முடிந்தால் இதை வந்து பயன்படுத்துங்க. இல்லையா அதை தூர தூக்கி எறிங்க. ஒரு போதும் இந்த சினிமா, இப்ப இந்த மீடியா, இந்த பாட்டு, இந்த கூத்து இவற்றுக்கு வந்து ஒரு போதும் நீங்க வந்து அனுமதியை உங்க மூளைக்குள்ள கொடுத்துறாதீங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப வலிமையாக நான் உங்களிடத்துல சொல்ல விரும்புறேன். ஏன்னா இது என்ன மாதிரி கொண்டு போகும் அப்படின்னா, மனநலம் பாதிக்கப்பட்டு சும்மா இருந்த பிள்ளைக்கு டிவி போட போக அந்த பிள்ளை என்னவாக ஆனாள், அவ என்ன நிலைமைக்கு ஆளானா அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களிடத்துல மிக வன்மையாக இந்த இடத்துல சொல்லுகிறேன். நல்லா உறுதியா சொல்ல முடியும். 100 பொம்பளை பிள்ளைங்க, டீனேஜ் பிள்ளைங்க இருந்தா அதுல எத்தனை பிள்ளைங்க இதுல பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பேர் இதுல தூண்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பேருக்கு இந்த நிலைமை கிடைச்சிருக்கும், இதுல இருந்து வெளியே வர முடியாம எவ்வளோ பேர் போராடிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயங்கள். இப்ப இதெல்லாம் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா லட்சியத்தை விட்டுருவோம். லட்சியத்தை விட்டா என்ன ஆயிரும் அப்படின்னா எல்லாமே next spoil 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 everything spoiled அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்ற மாதிரி தான் ஆயிரும். ஒரு பெண்ணுடைய இடுப்பையும் வயிற்றையும் மார்பகங்களையும் கேவலப்படுத்தக்கூடிய டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், கேமராமேன் அவங்கெல்லாம் அந்த இடத்துல இருந்து வந்த ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து, தாயினுடைய மார்பகத்திலிருந்து, தாயினுடைய இடுப்பிலிருந்துன்னு அதை பயன்படுத்தி கொண்டு இந்த உலகத்துல உயிரோடு இருக்கக்கூடிய ஆண்கள். ஆனா அவங்களுக்கு யாரோ ஒரு பெண்ணுடைய இந்த விஷயங்களை எல்லாம் காசாக்கித்தான் உயிர் வாழ வேண்டிய தேவை இருக்குன்னா, மறுமை என்ற ஒன்று சத்தியமாக இருக்கும்போது இவர்களெல்லாம் என்ன நிலைமைக்கு ஆளாவார்கள், அதில் நடித்தவர்கள் என்ன நிலைமைக்கு ஆளாவார்கள்? அப்ப அதை மறைமுகமா பார்த்து சப்போர்ட் பண்ணினவங்க நம்ம இதுக்கெல்லாம் என்ன நிலைமைக்கு ஆளாவோம்? இறைவன் மன்னிக்கணும். ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கா வந்து யோசிங்க. என்னுடைய ஹார்மோன்களை தூண்டி தவறான வழிக்கு இந்த சினிமா, டிவி, மொபைல் கொண்டு போகும் அப்படின்னா அதுல இருந்து நான் 100% வெளியே வர்றேன் யோசிக்காம அப்படிங்கிற ஸ்ட்ராங் நியத், மிக வலிமையான உறுதிமொழியை இந்த நாள் எடுங்க. எல்லாம் பாட்டெல்லாம் சேர்ந்து பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து கோரஸா படிக்கிறது, டூருக்கு போய் பாட்டை பாடிக்கிட்டு ஆட்டம் போடுறது, அந்த பாட்டில் என்ன வார்த்தை இருக்கு, என்ன வரி இருக்குது, அதுக்கு என்ன அர்த்தம், அந்த அர்த்தம் புரியும் போது உங்களுடைய உடல் உங்களுக்கு எதிராக செயல்படும். அதை பல சமயத்துல தடுக்கவே முடியாம போயிடும். அப்படின்னா நான் ரொம்ப வலிமையாக சொல்றேன், இந்த டிவி, மீடியா, இந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய உடல் சார்ந்த அசைவுகள், உடல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப பேணுதலாக தவிர்த்து கொள்ளுங்கள். இப்ப சமீபத்துல கலாச்சேத்ரா அப்படின்னு சென்னையில ஒரு பெரிய டான்ஸ் ஸ்கூல், பெரிய கலாச்சார மையம் அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டிருந்த இடத்துல ஒரு பெரிய குற்றச்சாட்டு, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் அங்க இருக்க வேலை செய்யக்கூடிய ஒரு ஆண் ஆசிரியர்னால அபியூஸ் பண்ணப்படுறாரு, தவறாக பயன்படுத்தப்படுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு. அந்த உடல் அசைவுகள், இந்த டான்ஸ் என்னென்ன செய்யும், பரதநாட்டியம் அப்படிங்கிறது உடல் அசைவுகளை கொண்டே முக பாவங்களை கொண்டே இயங்க வேண்டிய ஒரு தளம். அப்ப அதுக்கு ஒரு ஆண் ஆசிரியர்கிட்ட பெண் பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க. இப்போ அவ்வளோ அயோக்கியத்தனங்கள் நடந்திருக்கு. இப்போ கைது பண்ணி அநேகமா பெரிய பெரிய போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து சம்மந்தப்பட்ட நபர் ஜெயிலில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு என்ன இருக்கிறாரு மரியாதை விளக்கு என்ன இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறேன். இப்லீசுகள். பெண்ணினுடைய உடல் அசைவுகள், அந்த உடல் அசைவுகள் என்ன சொல்லுது, அதை ஒரு ஆண் ஆசிரியர் எப்படி கற்பிக்க முடியும்? ஏன் பரதநாட்டியம் லேடி டீச்சர்ஸே கிடையாதுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு பரதநாட்டியம் சொல்லித் தர்றதுக்கு பெண் ஆசிரியர்களே கிடையாது. என்ன இப்போ இந்த மாதிரியான லட்சணத்துல பள்ளிக்கூடங்கள் இருந்தால் கண்டிப்பா இந்த மாதிரியான விளைவுகள் நடக்க தான் செய்யும். அதனாலதான் பெண் பிள்ளைகளுக்கு பெண் ஆசிரியர்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மிக தெளிவாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்படின்னா இந்த உடல் அசைவுகள் கூட ஹார்மோன்களுடைய விஷயங்கள்ல நிறைய விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நமக்கு உண்டு. அதனால இன்னும் நிறைய விஷயங்கள் பெண்களினுடைய கண்ணியத்தை குலைக்கக்கூடிய ஒரு சினிமாவாக இந்த சினிமா இருக்கு. அதுலேயும் இந்த டிக்டாக் போடுறது, இன்னைக்கு ஷார்ட்ஸ், ரீல்ஸ் அப்படிங்கிற பேரில் கணவன் மனைவியே சேர்ந்து அவ்வளவு கேவலங்களை, அவ்வளோ அவ்வளோ உடை குறைப்பு எல்லா இடத்துலையும் தன்னுடைய உடலை காட்டுகிற உடை குறைத்து தன்னுடைய அழகு அப்படிங்கிறத வந்து வெளியே சொல்லுகிற ஒரு விஷயங்கள் எப்படி கண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடும்? இன்னைக்கு வந்து நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னா 5 நாளில் 50 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஆனால் இதே ஒரு நடிகை தன்னுடைய உடலை கருவியாக்கி கொண்டு அதை வேலை செய்து கொண்டு வந்து நின்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது 5 நாளில் 5 மில்லியன் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க.
இதுதான் இந்த உலகம், இந்த உடல் அப்படிங்கிற விஷயத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய கொண்டாட்டம். ஆனால் இந்த 50 பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துல சில விஷயங்களை நம்ம நல்ல விஷயத்தை முன் வச்சு கெட்ட விஷயத்தை தடுத்து அதில் ஒரே ஒருத்தர் நல்ல பாதையை தேடி கண்டுபிடித்து கொண்டாலும் இறைவன் மறுமையில் மிகப்பெரிய கூலியை, சுவனத்தை இதற்கு பகரமாக நமக்கு தருவான். ஆனால் உடலை காசாக்கி, உடலை மூலப்பொருளாக்கி அதை வைத்து இவ்வளவு பேரையும் புகழையும் பணத்தையும் இங்க சம்பாதித்திருந்தாலும் மறுமையில் அவர்களுடைய நிலைமை என்ன? அப்ப டீனேஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த உலகத்துல இருந்து நம்ம ஒரு நாள் மரணிக்க தான் போறோம். இந்த உலகத்துல இருந்து நம்ம ஒரு நாள் இந்த உடல் கபருக்குள்ள மண்ணுக்குள்ள போகத்தான் போகுது. அப்படி மண்ணுக்குள்ள போகிற இந்த உடல் எங்கிருந்து வந்துச்சோ அங்க ஒரு நாள் போகும்போது மறுமை என்ற ஒன்று நடக்கத்தான் போகுது. அன்றைக்கு நமக்கு சொர்க்கம் என்ற மிகப்பெரிய கூலி உண்டு. ஒருவேளை இந்த உடல் தவறு செய்திருந்தால், குறிப்பாக டீன் ஏஜ்ல இந்த சினிமா, டிவி, மீடியாங்கிறதுக்கு பின்னாடி போய் தவறு இழைத்திருந்தால் என்ன கூலி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு பார்த்தா நிச்சயமா எவ்வளோ பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கு இல்லையா? அந்த பயம், அந்த விஷயம் அச்ச உணர்வோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் நம்மை தற்காத்து கொள்வோம். ஸோ டிவி, சினிமா, மீடியாங்கிறதுல இருந்து ரொம்ப துணிச்சலாக வெளியே வாங்க. அந்த என்டர்டெயின்மெண்ட் நம்மளுடைய ஹார்மோன்ஸை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்ம ஒரு நாளும் அலோ பண்ணக்கூடாதுங்கிற உறுதிமொழியை இன்றைக்கு நீங்கள் அடுத்து வர்ற இன்ட்ராக்ஷன் செஷனில் எடுங்க. 100% அட்டண்டன்ஸை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம். நிறைய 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 அறிவு சார்ந்த, உளவியல் சார்ந்த விஷயங்களை நோக்கி நம்ம நிறைய நகர வேண்டியது இருக்கு. நிச்சயம் 100% அட்டண்டன்ஸோடு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்ம நிறைய பரிசுகளையும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கோம். நிச்சயமாக உங்களுடைய மாற்றங்கள் அதுதான் இதுக்கு கிடைக்கக்கூடிய, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாளை சந்திப்போம்.